வணக்கம். samathuvaneethi இணையதள செய்திகள் வாசிப்பது புவனேஸ்வரி. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களுக்கு பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கு பயணம் சென்றுள்ளார். இந்த நிலையில் திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் அரசு நிகழ்ச்சியில் பங்கேற்ற முதல்வர் மு.க. ஸ்டாலின் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் மு.பெ. சாமிநாதன், அமைச்சர் கயல்விழி செல்வராஜ், அமைச்சர் முத்துசாமி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு மடத்துக்குளத்தில் அமைக்கப்பட்டுள்ள முன்னாள் முதல்வர் கருணாநிதி சிலை திறப்பு விழாவிலும், பின்பு பொள்ளாச்சியில் பெருந்தலைவர் காமராஜர், சி. சுப்பிரமணியன், பொள்ளாச்சி மகாலிங்கம் ஆகியோர் சிலை திறப்பு நிகழ்ச்சியிலும் பங்கேற்க உள்ளார். சென்னை மாநகராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் கடந்த 10 நாட்களாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னை மாநகராட்சி நிர்வாகம் துப்புரவு பணிகளை கான்ட்ராக்ட் முறையில் விடப்பட்டுள்ளதை ரத்து செய்ய கோரியும், தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய கோரியும் கடந்த 10 நாட்களாக தொடர் போராட்டம் நடைபெற்று வருகிறது. அரசு தரப்பு பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாத நிலையில் போராட்டம் தொடர்கிறது. இந்த நிலையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் பி. சண்முகம் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள தூய்மை பணியாளர்களை நேரில் சென்று சந்தித்து ஆதரவு தெரிவித்துள்ளார். இதேபோன்று நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் நேரில் ஆதரவு தெரிவித்துள்ளார். மேலும் அரசியல் கட்சி தலைவர்கள், திரையுலக பிரபலங்கள் ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் ரா. முத்தரசன் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மணல் கொள்ளையை தடுப்பதற்காக மணல் கழகம் அமைக்க அரசுக்கு உத்தரவு பிறப்பிக்க தாக்கல் செய்த மனு தள்ளுபடி செய்து உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மக்கள் நீதி மய்யம் தலைவர் நடிகர் கமலஹாசனுக்கு கொலை மிரட்டல் விடுத்த துணை நடிகர் மீது புகார் அளிக்கப்பட்டுள்ளது. மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலஹாசன் சனதாளம் பற்றி கருத்து தெரிவித்திருந்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த துணை நடிகர் ரவிச்சந்திரன் யூடியூப் சேனல் ஒன்றில் பேட்டி அளித்த போது கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து கட்சி நிர்வாகி மௌரியா தலைமையில் கட்சி தொண்டர்கள் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர். மதுரை டவுன்ஹால் ரோடு பகுதியில் இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான இடம் பற்றி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து நடந்து வந்தது. இன்று அறநிலையத்துறைக்கு சாதகமாக தீர்ப்பு வந்த நிலையில் எலக்ட்ரானிக் பஜாரில் உள்ள கடைகள் JCB இயந்திரம் மூலம் இடித்து தள்ளப்பட்டது. இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் கண்ணீர் மல்க போராட்டம் நடத்தி வருகின்றனர். 160க்கும் மேற்பட்ட குடும்பங்களை சேர்ந்தவர்கள் மாற்று இடம் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வலியுறுத்தி வருகின்றனர்.